அன்பர்களே வணக்கம். தன்னை உணர்ந்து கொள்ள ஞானம் உதவும். தன்னை அறிந்து கொள்ள ஜோதிடம் உதவும். மக்களுக்கு தன்னை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆவல் இருக்கிறது. அதுக்கு ஒரு சரியான வழிகாட்டியாக ஜோதிடமும் இருக்கிறது. எண் கணிதம் ஒன்று முதல் ஒன்பது வரை அந்த சூரியனிலிருந்து நாம் கேது வரை பார்க்கிறோம். அதை வைத்து குணங்களையும் சொல்லுகிறார்கள். அதில் பெருவாரியான மக்களுக்கு ஒரு குழப்பமும் ஒரு சந்தேகமும் இருக்கிறது. அது என்ன? மகாத்மா காந்தி அக்டோபர் இரண்டில் பிறந்தார். அவர் பிறந்தது இரண்டாம் தேதி. இரண்டாம் எண்ணுக்கு உடையவன் சந்திரன். சந்திரன் யார்? மனசுக்காரகன். அவர் மனசுக்காரகன் தேதியில் பிறந்ததால் அகிம்சா மூர்த்தியாக இருந்தார். பகைவர்க்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்ற ரீதியில் இருந்தார். சரி, இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் அத்தனை பேரும் இப்படித்தான் இருப்பார்களா? அடுத்து ஒரு கேள்வி. உங்களுக்கு தெரியுமா, அடால்ஃப் ஹிட்லர் இருபதாம் தேதி பிறந்தார். இருபது இந்த இரண்டாம் எண் கணக்கில் தான் வரும். ஆக மகாத்மா காந்தியும் ஹிட்லரும் இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள். ஆக இப்போது நமக்கு ஒரு இன்னொரு விஷயம் புரிகிறது. இரண்டாம் எண் சந்திரனுக்கு உரியது. அது மனசுக்காரகன். மனசு தேவ மனமா அல்லது அரக்க மனமா? இரண்டு பிரிவுகள் உண்டு என்று அறிந்தோம். ஆக ஏதேனும் ஒரு எண்ணில் பிறந்தால் நல்ல அம்சமா தீய அம்சமா, அப்படியா இப்படியா என்று அறிந்து கொள்ள எப்படி முடியும்? வழி உண்டா? உண்டு, நிச்சயமாக உண்டு. என்ன கிழமையில் பிறந்தார், என்ன வேலை, சாத்வீக ராஜச தாமச வேலை, ஒன்றரை மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறிக்கொண்டே வரும். அந்த வேலையும் இணைத்து பலன் சொன்னால் பொருத்தமாக இருக்கும்.
இது என்ன ஒரு புது விஷயமா? அல்ல, பழைய விஷயம்தான். அன்று நாம் ஜாதக புத்தகம் எழுதும்போது கடைசியில் எழுதுவார்கள், இந்த கிழமையில் சாத்வீக வேளையில் அல்லது தாமச வேளையில் இது இது போன்ற கிழமையில் இந்த ஓரையில் சுப ஜடனம் என்று எழுதுவார்கள். நாம் சாதாரணமாக விட்டுவிட்ட பெரும் புதையல் அது. உங்களை நீங்கள் அறிந்து கொள்ள பிறந்த எண், பிறந்த கிழமை, பிறந்த வேளை மூன்றும் இருந்தால் புகைப்படம் எடுத்தது போல் உங்களை பற்றி உங்களுக்கே காட்டலாம். இந்த நிகழ்ச்சி வருகிற ஒன்றாம் தேதி முதல் ஒளிபரப்பாக இருக்கிறது. இதற்கு நீங்கள் தரும் ஆதரவை வைத்து தொடர்ந்து நீங்கள் அனுப்புகின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லுகின்ற ஒரு பட்டியலும் வரும். தொடர் நிகழ்ச்சியாக அது நடத்தப்படும். அன்பர்களே, வழக்கம் போல் ஆதரவு தாருங்கள்.